முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் அனைத்து கட்சி கூட்டம் நடத்த முடியும் அனைத்து கட்சியும் என்ன கூட்டம் நடத்த வேண்டும் என்று தீர்மானிக்கிற தலைவர் கூட்டம் மட்டுமல்ல எதிர்கட்சி ஆளுங்கட்சி தலைவர்கள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லகைகள் அனைவரும் என்ன பேச வேண்டும் என்பதையும் அண்ணன் தான் தீர்மானிக்கிறார் அண்ணன் தமிழ் பயிற்சி வகுப்பு மேல் நடத்தி கொண்டிருக்கிறார் இரண்டு வார்த்தை அண்ணன் பேசினால் இருநூறு பக்கத்திற்கு பொலிப்புரை எழுதுவதற்கு அந்த இருநூறு ரூபாய் பாய் சொல்லும் சங்க இலக்கியத்திற்குரை இருக்கிறது தெளிவுரை இருக்கிறது இவ்வளவு தெளிவாக மக்கள் கோடியிலே பேசுகிற ஒரு தலைவனுக்கு பொலிப்புரை எழுத வேண்டிய வேலையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அண்ணன் அவர்கள் கட்சியை பற்றி அவர்கள் சொல்கிறார் அண்ணன் சொன்னார் அவர்கள் அண்ணன் என்ன சொன்னார் இந்த சனியன் தாண்டா இந்த மண்ணை அழிச்சது என்று கட்சிகளை பற்றி தான் சொன்னார் ஆனால் அந்த இருக்கிறவர்களுக்கு தெரிகிறது யார் சனியன் என்பது அவர்களுடைய தன்னை மறந்த அந்த உண்மையை மக்களிடையே சொல்கிறார்கள் அதுதான் நிலை தான் சொன்னேன் அண்ணனிடம் நான் விருது வாங்கினான்னு சொல்வாங்க அதனாலதான் அனைத்து கட்சி தலைவர் சொல்கிறேன் சொல்வேன் என்று நாடி வந்த மக்களுக்கு உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தந்துவிட முடியாத உண்மையான நல்ல தீர்ப்புகளை வழங்கி இந்த தர்மபுரி சேலம் கர்நாடகா கேரளா உள்ளிட்ட அனைத்து பகுதியிலும் வாழ்ந்த எளிய மக்களுக்கு நீதி காவலராக வாழ்ந்த ஐயா மாவீரன் வீரப்பனார் அவர்கள் ஆட்சி செய்த காட்டையெல்லாம் கத்தியாண்டு அந்த ராசராசன் வாழ்ந்த அவருடைய மூச்சு காற்று உழவிய மண்ணிலே நின்று நான் உங்களோடு பேசுகிறேன் ஏனென்றால் வடக்காவலன் வீரப்பன் ஐயா அவர்கள் உழவிய அவருடைய காலடி தடம் பதிந்த அனைத்து பகுதிகளிலும் நானும் நடந்தவன் அவருடைய வாழ்க்கையை தேடி அந்த மக்களை சந்தித்த போது அவர்கள் சொன்னார்கள் வீரப்பன் வருவாரா என்று கேட்டால் வருவார் என்று சொல்லுவார்கள் காவல்துறை என்ன செய்தார்கள் என்று நாம் இயற்பியிடு போட்டு மரியாதையாக கேட்டால் அவளுங்க வருவாளுங்க என்று சொன்னார்கள் இதுதான் ஐயா வீரப்பனார் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் ஐயா வீரப்பனார் அவர்கள் இந்த மக்களின் காவலராக மலைகளின் காவலராக காடுகளின் காவலனாக வாழ்ந்தார். அண்ணன் சொல்வது போல இங்கே அன்பு மக்கள், வித்யாக்கள் கூட குறிப்பிட்டார்கள் சந்தனபரத்தை வெட்டினார் என்று அவர் வெறும் பதினோரு மாதம் தான் விட்டினார். சரி வெட்டினாரு அண்ணன் கேக்கErrorKind. யார்கட விக்கறே? யாரால வாங்குனீங்க? அன்பார்கள் உறவுகளே, ஐயா வீரபுரவர்கள் போல பட்டிய சொல்லியிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் பெரிய ஒருவரை குறிப்பிடுவார் ஈட்டி மரம் என்று சொல்வார்கள் பகுதியில் ஈட்டி மரத்தை வாங்கி விட்டு வாங்கி விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான வாக்குகள் வாங்கி அமைச்சராக இருக்கிற ஒருவர் என்றும் இருக்கிறார் அவர் யார் என்று கண்டுபிடிங்கள் நாம் தான் அவர்களை தான் ஆள வைத்துக் கொண்டிருக்கிறோம் அதனால் தான் மலைகளின் மாநாடு மலைகளை காப்பதற்காக அண்ணன் சீமான் மாநாடு போட வேண்டிய தேவை இருக்கிறது மரங்களை காப்பதற்காக மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது மரம் ஓட்டு போடுமா மலை ஓட்டு போடுமா ஆறு வாழ ஓட்டு போடுமா அறுபது ஆண்டு காலமாக இங்க மஞ்ச குளிச்சதால் வந்த நக்கலு அடே நீங்க தோண்டி புறத்திருந்தா என் மக்களுக்கு அது பாடம் எடுப்பதற்காக அண்ணன் இந்த மாநாடுகளை நடத்துகிறார் எல்லோரும் தேர்தல் வேலை செய்கிறார்கள் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள் நாங்கள் தேசத்தை காக்க செய்து கொண்டிருக்கிறோம் தேர்தல் வேலை செய்தவன் அரசியல்வாதி தேசத்தை காப்பவன் தான் தலைவர் தேசத்தை காக்கின்ற தலைவர் வந்திருக்கிறார் இனிமேலும் நீங்கள் வந்து அந்த வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள் அன்பான மக்களே ஐயா வீரப்பன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழிலே அவர்கள் வாழ்க்கையை பதிவு செய்த போதே நான் எழுதியிருக்கிறேன் இன்றைக்கு நடக்கிற இந்த இழிநிலைகளை அண்ணனுக்கு தெரியும்

இன்னும் இருப்பது ஒரே வாய்ப்பு தான் உழிச்சுக்க இந்த மலைகளை காப்பது இந்த மண்ணை காப்பது நீர்வளத்தை காப்பது எல்லாவற்றையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை காப்பதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானவர்களும் தான் நமது சின்ன விவசாயி என்பது உலகத்தை காக்கின்ற விவசாயி காப்பது எழுதி வச்சு அவர்கள் சொல்வார்கள் அவர்கள் சொல்வார் அண்ணா பொடி போட்டார் அதை செய்யலாம் அப்படி போட்டார்கள்

அவர்கள் கேட்பது செய்தார் நமக்கு எதுக்கும் மலர்களின் மாநாடு நமக்கு எதுக்கும் மரங்களின் மாநாடு ஒரே ஒரு மாநாடு தான் இந்த தமிழ்நாட்டை காக்கின்ற மாநாடு அறிவிப்பார் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு வேறு குரட்டை வேறு குரட்டையே கர்ஜனையாக நினைத்துக் கொண்டு தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்

அங்கேருந்து வரும் அங்கேருந்து வரும் கேரளாவில் மழை இருக்கு கேரளாவில் காடு இருக்கு பத்திரமா இருக்கு ஏன் அந்த மண்ணின் மைந்த நாளைகள் கர்நாடகாவில் காவிரி செழிப்பாதா இருக்கா இளங்கோவை அடிகள் எழுதியது போல காவிரி அங்கே கொடுக்கிறாள் ஏ மண்ணின் மைந்த நாளைகளால் இங்கே அவர்களுக்கு அவருடைய நடுப்பொண்டாட்டி மகன் பிறந்தவர்கள் கையில ஆட்சியில இருப்பதனால்தான் இங்க காவிரி காடு மலை நீர் நிலம் மண் மொத்த தமிழ்நாடு மண்ணாக போய் கொண்டிருக்கிறே இதற்கு மேலும் இழக்கலை என்றால் இந்த நாட்டிலே இந்த தேசத்திலே இந்த பெரும் தேசத்திலே இந்த உலக பூமியிலே இந்த பூமி பந்திலே தமிழகம் என்று ஒன்று வாழ்ந்ததற்கான தடவே இல்லாமல் செய்து விடுவான் நீ இன்றைக்கு ஏற்று நெஞ்சில் குறித்துக் கொள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தமிழ் தாய் வாங்க தலைவர் பிரபாகரன் வாங்க நாம் தமிழர் கரிகாலன் ராஜராஜன் ராஜேந்திரன் பிரபாகரன் அந்த தமிழரசன் அது சீமான் உங்களோடு நன்றி